ஆரம்பிக்கிறதுக்குள்ள அங்கே அவன் ஆரம்பிச்சிட்டாங்க விளாக் பண்ணுறதுக்கு. அதான் சொன்னேன்ல இன்றைக்கி பக்கத்து ஊருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அங்கே கொஞ்சம் வேலை இருக்குது. அம்மாயி வீட்டுக்கு வந்து பைப் உடஞ்சிச்சு, அதுக்கு வந்து டேப் வாங்கி போடணும். அப்புறம் கொஞ்சம் வேலை இருக்குது நம்மளுக்கும். எனக்கும் வந்து டேப்லெட் வாங்கணும்.
நாய் கடிச்சிரும்.
அதனால் கிளம்பியாச்சு, போகலாம் வாங்க.
உனக்கு கடிக்க
அதான் வீடியோவிலே பார்த்துக்கிறேன். பின்னாடி இது எவ்வளோ பனை மரம் இருக்கு பாருங்க. இங்கே தான் வந்து நாங்கள் சின்ன வயசில் நொங்கு பிச்சுட்டு போவோம். இப்போ கூட ஃபுல்லாக இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது கூட இங்கே வந்து நாங்கள் நொங்கு பிச்சுட்டு போனோம். என் ஃப்ரெண்டுங்க எல்லாம் தாங்க காட்டுறேன்.
நொங்கு கேட்டுட்டே இருக்கு.
கொரக்கா தட்டையை பார்த்துட்டா இப்போ அதை பிக்கிறாங்க, நின்றுட்டு இருக்கா.
அழகா இருக்குங்க, பிச்சு எடுத்துக்குமாமா?
எதுக்கு இது?
அழகா இருக்கு.
நம்ம ஊரே அழகு தாண்டி.
பாருங்க.
சிவா, என்ன சிவா? ஆ, அடுத்து என்ன பண்ண போற? ஏன் நீ பாவமா நிற்கிற? என்னாச்சு?
ஃபுல்லாக எங்கள் அம்மாய்க்கு வெத்தலை வாங்க போயிருக்காங்க.
அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ ப்ளம்பிங் ஒர்க் பார்க்க போகிறோம்.
ஆமாங்க, பைப்பு அவங்களுக்கு இது இப்படி நேராக என்ன மூடியை எடுத்தால் நேராக தண்ணி போதுங்க. அதனால இந்த பீலி போட்டு விட சொல்கிறாங்க. அதானே பார்த்தேன், அங்கே போய் சொருவுற ஊற்றி விடாது சைடில்.
எங்க கரெக்டு தான், அவ்வளோதான்
Play by USB drive.
அவ்வளோதான்.
அவ்வளோதான், திறந்து விடு. ஆமாம், பெரிய இந்த பிளம்பிங் வேலை பார்த்துட்டாரு, அதுக்காக.
ஓட்டிட்டு வந்தா
இன்னும் கொஞ்சம் ஊத்துமாம்மா அதில்.
பிள்ளையா இங்க பக்கத்துல வந்து ஒரு பிறந்த நாளுங்க, அதனால பாட்டு ஓடிட்டு இருக்கு. ஏமா என்ன என்ன பாக்குற? சும்மா எல்லாம் ஒரு மெமரிங்க, சேவ் பண்ணி வைக்கிறேன். நான் இப்பதான் சவுண்ட் மழை பெஞ்சு விட்ட மாதிரி இருக்கு இல்லம்மா? திரும்ப ஆரம்பிச்சிச்சு.
எங்கேயாவது போறாங்க பாரு.
வரலையா நீ?
ஆமா, எங்க போறாங்களா? ஆளுங்களா இருக்காங்க அங்க, எல்லாரும் இருக்காங்க.
இருக்கட்டும் வா.
எங்க போறது?
இதுக்காகடா.
இருசுதா
இது ஓல்ட் மாடல் வாங்குவியா? ஐயோ, அங்க வாங்க இருக்காங்க. தாமஸ் பிரீமியம் ரெஃப்ரிஜரேட்டர் வெறும் 99 ரூபாய் தான் ஒரு நாளைக்கு.
ஏ இப்போ எங்க போலாங்கிற?
அங்கே பக்கத்தில் வந்து ஒரு பிறந்த நாளுங்க, அதனால வந்து எதுவும் கேட்கலையா. நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த இதெல்லாம் நாங்கள் விளாண்ட இடம் தான். இருங்க காட்டுறேன்.
இப்போ அந்த மாமரத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம் நம்ம.
எதுக்கு மாமரத்தை நோக்கி போகிறீங்க?
அங்கதாங்க சின்ன வயசுல சாணி பொறுக்குவோம். சாணி பொறுக்கிட்டு
இங்கெல்லாம் சாணி சாணி பொறுக்குவாங்க, ஓடும் சண்டை போட்டுக்கிட்டு. இந்த இதெல்லாம்
ஆமா இந்த கொலையில தான் நிக்கும் தெரியுமா?
அந்த மாமரத்துக்கிட்ட தான் பொறுக்குவோம் நிறையா. அதான் பாருங்க, அங்கே தெரியுதுல்ல, நிறைய பனை மரம் லைனாக இருக்காங்க, நிறையா இருந்துச்சு, இப்போ வெட்டிட்டாங்க. அங்கெல்லாம் குருவி கூடுலாம் நிறையா இருக்காது, பொறுக்குவோம். அந்த ஐநா கோயில் இருக்குல்ல, அது பக்கத்தில் இப்போ பாருங்க, அந்த நாட்டாங்கல் இருக்குல்ல, அதை விதை விட்டுருக்காங்கல்ல, அதெல்லாம் பக்கத்தில் ஃபுல்லாக நாங்கள் வாலிபால் விளாண்ட இடம் அதெல்லாம்.
ஏய் தண்ணி விட்டுருக்காங்க, எப்படி போவ?
இதோ பிள்ளையோட பழைய வீடு தான் இங்கே தான் இருந்தா பாருங்க, இந்த வேப்ப மரம் இருக்குல்ல, அது பக்கத்தில் இங்கே தான் வாலிபால் விளையாடும்.
ஆமாங்க, அது அங்கதான் எங்க வீடு.
இதுக்கு நேராக தான் பாருங்க, இதுக்கு நேராக வாலிபால் விளாண்டுட்டு அவ்வளோ சைட் அடிப்பாங்க. நேரங்க. சரி வா, அதுக்கு மேலே போக முடியாது, எல்லாம் ஃபுல்லாக தண்ணி பாஞ்சு கிடக்குங்க கொல்லை ஃபுல்லாக. அந்த பாட்டை கேட்டு பசங்க ஃபுல்லாக அங்கே ஆடிட்டு நிற்கிறாங்க. அந்த சைடு சண்டைக்கு வரியா வா நாய். ஏய் எங்க போறீங்க, வாங்க போலாம். ஒன்றும் போறதுக்கு இடம் இல்லை, வாங்க.
நாய்.
ஆ என்ன பண்ணுது? வாடா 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 ராஜா, வாடா ராஜா, வாடா ராஜா, வாடா, கேமரா வாடா, கேமரா போஸ்ட் கொடுவா. போனாலும் எனக்கு ஒரு ராசி. வாடி இங்க பாரு, ஊர் உள்ள வந்தா இதாங்க பொழப்பு. அவ்வளோதான். இனி ஒன்றும் பெருசாலாம் விளாக் போட முடியல, கோச்சிக்காதீங்க. இப்போதைக்கு இதான் இன்னும் ஐடியா ஒன்றும் பெருசாக வர மாட்டேங்குது. வாங்க போலாம். ஏய் வாங்க போலாம், மழை வர்ற மாதிரி இருக்கு, வாங்க.
ஏய் இங்க வா.
சின்ன வயசுல இந்த வாய்க்கால்லாம் நான் வந்து நண்டு பொறுக்குவேன்.
ஆமா
வாளியை வச்சுக்கிட்டு நண்டு பிடிச்சிட்டு போவோம் ஒத்து சாப்பிட்றதுக்கு. போயிட்டு ரசம்லாம் வச்சு குடிப்போம். அதெல்லாம் ஒரு காலங்க, திரும்ப கிடைக்குமா? மனுஷ வாழ்க்கையில கிடைக்காத விஷயங்கள் வந்து காலம்தான். போச்சுன்னா திரும்ப வரவே வராது. மற்ற எல்லாமே சம்பாதிச்சிடலாம் போல.
கரெக்டா சொன்னப்பா தம்பி.
எங்க இதை பார்த்து சொல்லுங்க.
ஆமாங்க, இங்க தாங்க ஜாலியா இருக்கும். இங்கதான் விளையாடுவோம், ரொம்ப ஜாலியா இருக்கும். இப்ப அப்பெல்லாம் என்ன பண்ணா இதுல இருந்து அந்த இடம் ஓடி ஜம்ப் பண்ணுவோம்.
அப்ப சின்ன சின்ன பசங்க இந்த வாய்க்கால ஒளிஞ்சு போவோம்.
இப்போ இன்னும் ரொம்ப பெருசாயிருச்சு. இப்பெல்லாம் கண்டிப்பா தாண்ட முடியாதுங்க.
ஆமா,
நான் வாய்க்கா உள்ளே உழுந்துருவேன் நாட்டுக்கு.
நான் பாருங்க, அந்த பனை மரத்துல ஒரு கோயில், அந்த கோயிலெல்லாம் விடிய விடிய கிடப்பேன் நான்.
ஆமா, கோயில், கருப்பு கோயில்.
அங்கேயே தான் கிடப்பேன். கருப்பு கோயில்னு சொல்லுவாங்க. பொண்ணுங்களாம் அங்கே போக மாட்டாங்க எங்கள் ஊர்ல.
ஆமா,
இங்க பாரு, உன்னை வீடியோ எடுக்கிறேன், போலாமா? நண்டு இருக்காங்க, எங்க நண்டு இருக்கு, வா போலாம்.
அந்தாண்ட கிராஸ் பண்ணுவோமா?
வாடா.
அதான் பாருங்க, இந்த பின்னாடி ஒரு மரம் இருக்குல்ல, அது ரொம்ப குட்டியாக இருந்தது, இப்போ தான் வளர்ந்தது. அதுக்கு முன்னாடி அங்கே ஒரு உதய மரம் ஒன்று இருந்தது. அந்த இடத்துல தான் வந்து நாங்கள் எங்கள் பசங்கள்லாம் வந்து என்ன பண்ணுவோம், அந்த மரத்து மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு புளியம்பழம் அது இதுன்னு சாப்பிட்டுட்டு இருப்போம். கடையில் போய் கட்டி ரசம் வாங்கிட்டு வந்து குடிப்போம். அதெல்லாம் ஒரு காலம் ஜாலியாக இருந்தது. அப்போ வந்து என் மொமன் சைஸில் இருந்தே நான் இங்கே சுற்றிட்டு இருந்தேன். இப்போ என் மொமன் வந்து இந்த சைஸில் இருக்கான். ஆனால் அவனை அப்படி சுற்றி அவன் லைஃப்பை நான் வீணாக போக விட மாட்டேன். அவனை கூப்பிட்டு போய் படிக்க வச்சுருவேன். டோட்டலாக மாறிடுச்சுங்க ஊர், எதுவுமே பிடிக்கல இப்போலாம். ஏதாவது பழைய பாட்டெலாம் ஒன்றா அப்படியே ஒரு மாதிரி மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அடைக்குது, மூச்சு அடைக்குது. தாத்தா பாட்டி எல்லாம் உயிரோட இருந்தாங்க. அப்போ அந்த கொல்லையில் ஓடி விளையாண்ட இடம் அதெல்லாம் எல்லாமே இறந்து போயிட்டாங்க. இப்போ பாட்டி மட்டும்தான் இருக்காங்க. அவ்வளோதாங்க, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, வாழ்க்கையே அவ்வளோதான். மேலே பார்த்தீங்களா, அதுக்குள்ளே நிலா வந்துருச்சு. இப்போ மணி எத்தனை? அதுக்குள்ளே நிலா வந்துருச்சு. மணி இப்போ தான் 6 ஆகுது, 6 6:15 ஆகுது. அதுக்குள்ளே எங்கள் நிலா வந்துருச்சு. மாறிடுச்சுங்க. அது அங்கெல்லாம் ஒரு மாமரம் இருந்தது, அந்த மாமரத்தெல்லாம் வெட்டிட்டாங்க. இந்த சைடு இந்த பனை மரம் ஃபுல்லாக வெட்டியாச்சு. இப்போலாம் அங்கே அங்கெல்லாம் போக முடியாது, காடாக இருக்கும், வயலாக இருந்தது. இப்போலாம் வந்து அதிகமாக யாரும் நெல் போடலை. இப்போ வந்து இதாக கட்டாந்தரையாக தான் கிடக்கு. போடுவாங்க, சீசன் இல்லை அப்புறம் போடுவாங்க. அறுவடைலாம் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். நான் அதுக்கு முன்னாடி இங்கே இருக்கணும் தான் ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனால் இப்போ எனக்கு இங்கே வர பிடிக்கல. எதனாலன்னு கேட்டிங்கன்னா, ஊரை விட்டு போய் அங்கே கொஞ்சம் டவுன் இல்லையா, அங்கேருந்து செட் ஆகிடுச்சு. அது இல்லாமல் இங்கே வேலை இல்லை, அங்கே கொஞ்சம் வேலை இருந்தது. அது இல்லாமல் இங்கேயும் யாரும் இல்லையா, அதனால் எனக்கு இருக்க பிடிக்கல. வா சிவா போவோமா? அவ்வளோதாங்க, பாய்ங்க.